நீங்கள் அஞ்சலை மாளோடும் அவரோடும் சேருங்கள், அதை பற்றி பரவாயில்லை. உங்களுக்கு முத்துராமலிங்க தேவரை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறேன். முத்துராமலிங்க தேவர் ரொம்ப சிறந்த மனிதர், ஒரு தெய்வீகமான மனிதர். அவரையே வைத்துக் கொள்ளுங்கள் முன்மாதிரியாக. தேவர்களுக்கு மட்டும் ஒரு ஜாதிக்கு ஒரு அடையாளம் வைத்து, அவன் காகிதம் இல்லத்துக்கு ஏன் அடையாளம் வைக்கவில்லை என்று கேட்கிறான். உனக்கு யோசனை சொல்லுகின்றவன் முட்டாளாக இருந்தால் நாம் என்ன செய்வது? காகிதம் இல்லத்துக்கு ஏன் வைக்கவில்லை என்று கேட்கிறான். இன்னும் எத்தனை கட் அவுட் வைப்பீர்கள்? ஒரு 20 30 கட் அவுட் 50 கட் அவுட் வைப்பீர்கள். இது என்ன இது? இந்த சுயேட்சையாக நிற்கிறவன் பல தலைவர்களின் படத்தை 25 படங்களை சுவரொட்டியில் அடித்துக்கொண்டு ஓட்டு கேட்பது போல இருக்கிறது. நீங்கள் ஒரு கருத்தை முன்வையுங்கள். யாருக்காக நீங்கள் பேச போகிறீர்களோ அந்த மக்களுக்கு பாதிப்பு வருகின்ற போது அங்கே போய் நெல்லுங்கள். அம்பேத்கருக்கு சிலை வைத்தீர்களே, வேங்கை வயலுக்கு போனீர்களா? குளிரூட்டப்பட்ட அறையில் ஆதனோடு இருந்து கொண்டு நாம் அம்பேத்கரை பற்றி பேசினால் அம்பேத்கருடைய மக்களுக்கு பாதுகாப்பு கிடைத்து விடுமா என்று கேட்கிறேன். நீங்கள் புத்தகம் வெளியிடுகிறீர்கள். குளிரூட்டப்பட்ட அறையில் விகடன் நடத்திய பெரிய கூடத்தில் நீங்கள் பிரமாதமாக அதை பற்றி பேசிவிட்டீர்கள். திருமாவளவன் மனம் இங்குதான் இருக்கும் என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்களே தவிர நீங்கள் போக வேண்டிய இடம் வேங்கை வயல். அந்த மக்களிடம் போய் உங்களுக்காக பிறந்த கட்சிகள் உங்களை கைவிட்டாலும் நான் உங்களோடு இருப்பேன் என்று காட்டுங்கள். நீங்கள் போனால் பெருங்கூட்டம் திரளும், அரசாங்கத்தினுடைய கவனம் வரும், இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டிய கட்டாயம் வரும். நீங்களும் மேலாக இந்த ஒத்தனம் கொடுப்பான் பாருங்கள், உள்ளுக்குள்ளே நொறுங்கி போயிருக்கும் எலும்பு, மேலே ஒத்தனம் கொடுத்துக்கொண்டு என்ன செய்வது என்று கேட்கிறேன் நான். ஆகவே இதெல்லாம் சும்மா இவர் எம்ஜிஆரை பாராட்டுவது அவரை பாராட்டுவது, நான் உங்களை பெரிய அளவுக்கு எதிர்பார்த்தேன். நீங்கள் புதிய மனிதராக வருகிறீர்கள், புதிய கருத்தோடு வருவீர்கள், புதிய இளைஞர்கள் உங்கள் பின்னால் வருகிறார்கள். இப்பொழுது நான் எவ்வளவோ கருத்துக்கள் வைத்திருக்கிறேன், என்னை பின்பற்றுவதற்கு ஆள்.